Sampath சொன்ன மாதிரி அந்த கோவம் வரும்போது நாங்கள் எல்லாம் இப்படி நடுங்குவோம். என்னங்க நான் சொன்னேன் இல்லையா, அந்த வேண்டாம், அதுதான் அவங்க மேக்ஸிமம் கோவம். வாய்ஸ் எக்ஸாக்டா இருக்கா? வந்த உடனே மேம்ஸ் லைக், எந்த கிச்சனுங்க இப்படி இருக்கும் சொல்லுங்க, ரெண்டு இட்லியை போடுங்க. ஐயோ அது வேண்டாங்க, நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு.
ஏன் மேம் இனிமேல் வெப் சீரிஸ்லாம் வேணாம், நான் படம் பண்ணிக்கிறேன் முடிவு பண்ணிட்டாங்க.
என்னுடைய அம்மா கிரியேஷன் கம்பெனி ஆரம்பிச்சு நான் எடுத்த முதல் படத்தோட கதாநாயகி ரேவதி. 34 வருஷம் முன்னாடி ஒரு அன்னைக்கு தேதிக்கு ஒரு நம்பர் 1 ஹீரோயினாக இருந்தபோது என்ன ஒரு அன்பும் எளிமையும் இருந்ததோ அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே அதே அன்பு அதே அழகு.
Now coming to Revathi ma'am, it was such a pleasure working with you ma'am. Thank you so much. அவங்களோட டைரெக்ஷனில் சம்பத் சொன்ன மாதிரி அந்த கோவம் வரும்போது நாங்கள் எல்லாம் இப்படி நடுங்குவோம் settle. Because maximum Sampath ஒரு பேப்பர் வெயிட்டை பற்றி தான் சொன்னார். மேக்ஸிமம் ரேவதி மேம் வந்து என்னங்க நான் சொன்னேன் இல்லையா, அந்த வேண்டாம், அதுதான் அவங்க மேக்ஸிமம் கோவம். அண்ட் வாய்ஸ் எக்ஸாக்டா இருக்கா? அண்ட் வேறொரு இது என்னன்னா, நம்ம வந்து கிச்சன் பொதுவாகவே செட்டில் ஒரு கிச்சன்னாலே எல்லாருமே ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக வச்சுருப்பாங்க. செட்டில் ஷூட்டிங் டைமில் set it be very neat. So வந்தோடனே மேம்ஸ் லைக், எந்த கிச்சனுங்க இப்படி இருக்கும் சொல்லுங்க, இது கொஞ்சம் டர்ட்டி பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது ஒரு woman. And it's actually very true, no kitchen is actually neat. So எல்லாருக்குமே தெரியும், like only a woman knows what is where. ரெண்டு இட்லியை போடுங்க. ஐயோ அது வேண்டாங்க, நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு இட்லி விடுங்க நான் பண்றேன். So that is the maximum கோவம் ரேவதி மேமோட. ஆனால் it was such a wonderful experience working with you ma'am. Thank you so much for all the insights. And அவங்க எப்படின்னா, நம்ம வந்து செட்டில் வரும்போது நம்ம எல்லாருமே சீனை படித்து she chase okay உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் பண்ணுங்க. If she really likes it, camera I mean monitor பின்னாடி ஓகே ஓகேவா, ஓகே ஓகே டன், வேற வேண்டாம், இன்னொரு வேணுமா வேண்டாம், this is fine, absolutely ஃபைன்னு சொல்லுவாங்க. வேணும்னா if she feels that we need one more, சரி one more or maybe another one. Now coming to Sampath, நம்ம வந்து நான் நினச்சேன் நம்ம பருத்தி வீரன் மட்டும்தான் ஒன்றா பண்ணியிருக்கோம்னு, பட் சேர்ந்து படம் பண்ணியிருக்கோம்னு. பட் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது they also reveal 2-3 other films. அப்போ தான் நம்மளே நினச்சோம், ஆமாம் இல்லை நம்ம ஆக்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் சேர்ந்து ஒரு சீனும் பண்ணல அந்த 2-3 படத்தில். ஆனால் இதில் we have a lot of scenes together. And Sampath and me எங்களோட அந்த பாண்டே வந்து it's goes a long way back from Paruthi Veeran days. So நாங்கள் எப்போவுமே மீட் பண்ணும்போது டசன்ட் ஃபீல் லைக் நாங்கள் வந்து ரெண்டு actors on set, it just feels like two friends are on set. And நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோமோ தட் அதே அந்த நேச்சுரல் பாண்ட், அந்த நேச்சுரல் கெமிஸ்ட்ரி, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்க்ரீனில் தெரியும். And it was such a wonderful, I had such a wonderful time working with you Sampath, and hope to work with you again and again and again.
ரேவதி மேம் வந்து இந்த வெப் சீரிஸோடு முடிச்சுட்டு நான் ஒழுங்காக ஹிந்திக்கு போகிறேன் அப்படின்ட்டாங்க. முடிச்சுட்டு ஏன் மேம் இனிமேல் வெப் சீரிஸ்லாம் வேணாம், நான் படம் பண்ணிக்கிறேன் முடிவு பண்ணிட்டாங்க. So she done a fabulous job. ஏன்னா ஒரு 3 ஹவர்ஸ் படம் வந்து இன்றைக்கி 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு, 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் வெப் சீரிஸ் எடுக்கணும்னா இங்கே 5 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் அந்த மாதிரி எடுக்கணும். எடுத்து அதை கரெக்டான பேஸில் எடிட் பண்ணி அதை வைக்கணும், 30 மினிட்ஸா 40 மினிட்ஸான்னு சொல்லிட்டு.
என்னுடைய அம்மா கிரியேஷன் கம்பெனி ஆரம்பித்து நான் எடுத்த முதல் படத்தோட கதாநாயகி ரேவதி, 1991. ஸோ 34 இயர்ஸ் கழித்து அவங்க டைரக்ட் பண்ணி நான் நடிக்கிறேன்றது உண்மையாகவே எனக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன ரொம்ப சந்தோஷமான ஒரு சர்ப்ரைஸான ரொம்ப அற்புதமான ஒரு அந்த நாட்கள். இதை நான் நினச்சி கூட பார்த்ததில்லை. ஸோ 34 வருஷம் முன்னாடி ஒரு அவ்வளவு அன்னைக்கு தேதிக்கு ஒரு நம்பர் 1 ஹீரோயினாக இருந்தபோது என்ன ஒரு அன்பும் எளிமையும் இருந்ததோ அது இன்றைக்கி வரைக்கும் அப்படியே அதே அன்பு அதே அழகு. அவங்களோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நான் அது வந்து எனக்கு வந்து இது மாதிரி ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து இப்படி அப்ரோச் பண்ணி சொல்லும்போது எனக்கு நம்பவே முடியல. அது என்ன இதுக்கு வந்து கேட்கவே வேணாமே, இதுக்கு என்ன கரும்பு தின்ன கூலியான்ற மாதிரி சொல்லி நான் உடனே ஓடி வந்துட்டேன். செட்டில் அவங்களோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நான் ரொம்ப, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நான் வேறு எங்கேயும் அவங்களோட ஒர்க் பண்ணல, வேறு படங்களும் பண்ணலை. ஸோ அவங்க டைரக்ட் பண்ணும்போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு அந்த 34 வருஷத்துக்கு பழைய ரேவதி ஞாபகத்தில் வந்துகிட்டே இருப்பாங்க, நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படியே. அந்த ஒரு அவங்க வேலை செய்கிற பர்ஃபெக்ஷன் எல்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் என்ன நான் ஒரு நடிகனாலாம் நினச்சி கூட பார்த்துக்கிறது இல்லை. இப்போ கூட சும்மா ஃப்ரெண்ட்லியாக சில படங்கள் பண்ணேன். அவங்க படம் பண்ணும்போது என்ன சிவா நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணி சொல்லுவோம், நிஜமாக நல்லா பண்ணுறேன் போல் இருக்கு அவங்க சொல்லும்போது அதை ஒரு சர்டிஃபிகேட்டாக எடுத்துக்கிட்டேன். அவங்க வந்து இந்த பண்ணும்போதில் அந்த அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன், அந்த ஒரு கிளாரிட்டியோடு ஒர்க் பண்ணது நான் ஒரு வியந்து அந்த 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 வேலை செஞ்ச ஒரு 10-11 நாளும் நான் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்தோடு அவங்கள பார்த்துட்டே இருந்தேன். அதான் நடந்தது அந்த சம்பவத்தில். அதே மாதிரி எப்படி வந்து ரேவதின்னு சொன்னால் தமிழ் சினிமாவில் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நடிகையோ, அதுபோல் தமிழ் சினிமாவுடைய வரலாறு எழுதுனா முத்தழகுன்ற பேர் எழுதாமல் அந்த வரலாறு எழுதவே முடியாது. அப்படி ஒரு அற்புதமான நடிகை பிரியாமணியோட நான் ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ஒரு அது ஒரு பெருமையான தருணம் கூட. ஏன்னா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மர், எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ் அவங்க, அவங்களோட வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் அவங்க ரொம்ப ரொம்ப அழகாக பழகுனாங்க. என்ன பெரிய பழக்கம் இல்லைன்னா கூட ரொம்ப நல்லா பழகுனாங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் பார்த்து நம்ம திரையில் பார்த்தது மிக அருகிலிருந்து பார்த்து ரொம்ப வியந்தேன். அது மாதிரி என் மனசுக்கு மிக நெருக்கமான நல்ல மனிதன் ஆரி, அது மாதிரி இங்கே இருக்கிற மீதி ஆல் கோ ஸ்டார்ஸ் எல்லாத்தோடவும் நான் வேலை பார்த்து வந்து ஒரு இது வந்து இது வரைக்கும் நான் பண்ணதுலேயே என்னுடைய ஃபிலிம் கேரியர்லேயே after 44 years of my film கேரியர்ல இது ஒரு எனக்கு ஒரு புது experience.
Sampath and Aari ரெண்டு பேர் கூடயும் I'm working for the first time. Priya, of course, I've worked before, but Sampath and Priya அவங்களோட ஒரு, what you call it, அவங்களோட chemistry on screen is beautiful. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ங்கிற ஒரு கெமிஸ்ட்ரி வந்து very rarely you get it. And as an actor எனக்கு தெரியும், as a director I was so thrilled. ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. அண்ட் ஆரியோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது அந்த கேரக்டருக்குன்னு. ஆரி அது வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுவார், அவரோட வார்த்தைகள், அவர் பேசுகிற விதம். So it was real pleasure working with them.
And of course Revathi மேமோட டிரெக்ஷனில் வந்து ஒர்க் பண்ண ஒரு தருணம், பயங்கரமாக இருக்கே, இவங்க பயங்கரமாக டிரெக்ட் பண்ணுறாங்களே, அவங்களோட டிரெக்ஷனில் நான் நடிக்கிறேனே அப்படின்னு நான் அமிர்தா மேம் கிட்ட கேள்விதான், ஒரு சரியலான தருணம் இருந்ததா?
ஆஸ் அ சினிமா ஃபேனாக நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு படம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் படிக்கும்போது மேமோட படம்லாம் நிறைய பார்த்துட்டு நிறைய ஆர்டிஸ்ட்டை நம்ம அட்மையர் பண்ணியிருப்போம். ஆனால் நிறைய நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைக்காது ஆக்சுவலாக. பட் நான் வந்து எங்கள் ஊரில் ஷூட் பண்ணும்போதெல்லாம் ராதா மேம் அண்டு அம்பிகா மேம் இவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ரேவதி மேம் நான் பார்த்ததே இல்லை. மௌனராகம் வந்து one of my favourite film. So Mounaragam heroine மேடமோட நம்ம டைரக்ஷன் நடிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்ததில்ல. அது வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் அது ஒரு பெரிய ஹை இருந்தது. ட்ரையல் வெப் சீரிஸ் நீங்கள் ரீமேக் பண்ண போகிறாங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அண்ட் வந்து கதை என்னன்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வச்சுலாம் மேனேஜரை கூப்பிட்டு பண்ணலான்னு சொன்னோடனே உடனே பண்ணலாம். ஏன்னா குயின் வந்து மேமோட பண்ண வேண்டியது. ஸோ அந்த டைமில் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ செகண்ட் டைம் வந்து ரேவதி மேமோட டைரெக்ஷனில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கும் போது I don't want to miss this opportunity. I said immediately yes. கதை என்னென்னு நான் பார்க்கல, முதல்ல எஸ் சொல்லிட்டேன். ஸோ முதல்ல எஸ் சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ட்ரையல் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் தான் நடந்தது. ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது எனக்கு I have no clue என்ன நடக்க போகுது, என்னென்ன மேம் இருக்காங்க போய் பார்க்க போகிறோம், அவங்கள பார்க்குற மனநிலையில் ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் தான் நான் வந்தேன். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வந்து கேரமில் வந்தாங்க, என்கிட்ட உட்காந்து பேசினாங்க, காஸ்டியூம்ஸு ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் நான் ரெடியாகி வந்துருங்க அங்கே பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. கதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. நான் ஒன்றுமே சொல்ல, தலையாட்டி எஸ்ன்னு சொல்ல நோன்னு சொல்ல, மேம் மட்டும் அட்மையர் பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்க பேசுகிற அந்த 5 மினிட்ஸ் லிசன் பண்ணிவிட்டு நேராக செட்டுக்குள்ளே போயிட்டோம். ஹேர் ஸ்டைல் பார்த்தாங்க, இதெல்லாம் நல்லா இல்லை, பிரியாவோட இதுக்கு இது செட் ஆகாது, இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் இப்போ வச்சிருக்குமே வச்சிருந்தேன், இதெல்லாம் கொஞ்சம் சைடெல்லாம் சீவி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஷர்ட்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட்டு லுக்கு வந்து மேம் தான் செட் பண்ணாங்க. ஸோ that way அதுக்கப்புறம் தான் நான் போய் ட்ரையல் பார்த்துட்டு என்ன ரோல் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமா தெரிஞ்சு ஸ்கிரிப்ட் படிச்சு பண்ணேன்.
Fantastic. 34 years of bonding with Revathi ma'am அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு பார்த்த ஆக்டர் ரேவதி மேமுக்கும் இன்னைக்கு பார்க்குற ஆக்டர் அண்ட் டிரெக்டர் ரேவதி மேமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க?
நிச்சயமாக வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. அன்னைக்கு கூட வந்து ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்டில் கூட அவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கும். அதே நிதானம், பொறுமை, அன்பு அதுவே இருக்குது. இன்றைக்கி சம்பத் சொன்ன மாதிரி தான், எப்படி திட்டுவாங்கலாம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து நடிக்கும்போது கூட வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை டேட்ஸ்னால் கூட வந்து அவ்வளவு தன்மையாக ஒரு ஹாஃப் டே அட்ஜஸ்ட் பண்ணால் கூட எவ்வளவு பணிவாக கேட்பாங்களோ அதையே தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன். அதே அன்பு தான் நான் பார்த்தேன் நான். அதே மாதிரி அவங்க எல்லாத்துலேயுமே வந்து அப்போ வந்து அவங்க மேடம் பர்ஃபெக்ட் தான் எல்லா இடத்துலையுமே. அவங்களுக்கு வச்சது வச்சபடி எல்லாமே சரியாக இருக்கணும். அந்த ஷூட்டிங் என்னமோ சொல்லிட்டோமோ சொன்னபடி நடக்கணுன்றதுல எப்பவுமே இருப்பாங்க. அது இந்த ஷூட்டிங்லேயே ஆஸ் அ டேரக்டராக நான் பார்த்தேன். அது சம்பத் சொல்கிற மாதிரி திட்டினா கூட அதை அந்த அந்த அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் எடுப்பாங்க. அனாவசியமான காம்ப்ரமைஸ் இல்லை. பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணாங்க, ரொம்ப பிளானாக ஒர்க் பண்ணாங்க. மொத்தம் என்டையர் டீம் நல்லா வேலை போது மேடம் வந்து பர்ஃபெக்ட், இந்த ஷாட் இவ்வளோ தான் வேணும், அது போதும். அது ஒரு அந்த அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவங்கள பார்த்து அட்மையர் ஆனேன்.
பிரில்லியன்ட். எதுவுமே மாறலன்னு சொன்னீங்க. அண்ட் அவங்களோட டிரெக்ஷன்ல இன்னைக்கு நீங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. அதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். ஒரு அரசியல்வாதியா கம்பீரமா இருந்தீங்க சார் ட்ரெய்லர்ல. உங்களுக்கு ஜென்ரலாவே பொலிட்டிக்ஸ்ல பயங்கர இன்ட்ரெஸ்டா சார்?
இல்லை, நான் பொலிட்டிக்ஸ்லேயே இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் இது வரைக்கும் நடித்த எல்லாமே பொலிட்டிஷியனாக தான் நடிச்சிருக்கேன்.
எஸ்.
நம்ம எதை எம்எல்ஏ மந்திரினா சிவா கூப்பிடுங்கன்ற மாதிரி ஆகிட்டு கொஞ்சம் நான் அந்த மாதிரி தான் நிறையா நடிச்சிருக்கேன் அந்த மாதிரி. பட் அது இவங்களோட நடிக்கும்போது எனக்கு அந்த ஃபீலே வரல. ரொம்ப ஜாலியாக ஒரு பியூட்டிஃபுல் டீம் ஒர்க்காக போயிடுச்சு. அது மாதிரி ரேவதி மேடம் சொல்கிறதான்னு சொன்னேன். அவங்க வந்து மண் வாசனைக்கு முன்னாடியே அவங்க ஒரு கோயில் விழாவில் அவங்களுடைய பரதநாட்டிய ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன். அப்போ எத்தனோண்டு பொண்ணாக பார்க்கும்போது ஒரு சின்ன அழகான சிறுமி, அழகான பெண், அழகான தாய், என்ன அவங்கள அழகான பாட்டி, அழகான பாட்டி வரைக்கும் சொல்லிட்டு போனால் எப்போ பார்த்தாலும் அழகு தான். அந்த அழகான ரேவதி மேடம்க்கு என்னுடைய நன்றி.
ஆஹா, very nice sir, thank you once again. But one last question. நீங்கள் இவ்வளோ வருஷமா வந்து இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கீங்க. You've seen the ups, the downs, the constant evolution of the industry. Web series அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு செட் ஆஃப் சீரீஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இது எனக்கு இதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. பட் என்ன, நம்ம வீட்லையெல்லாம் போனோம்னா இந்த வெப் சீரிஸ் பார்க்குறதுன்றது ஒரு பெரிய ஃபுல் டைம் வேலையாக நிறைய நேரம் நம்மளும் ஓய்வு இருக்கும்போது பார்க்குறோம். இன்றைக்கி கூட சினிமாக்கள் குறைஞ்சி வந்து நிறைய அந்த ஃபாரின் வெப் சீரிஸ் பார்க்குறோம். நம்ம இதுலேயும் நல்ல வெப் சீரிஸ் வரும்போது பார்க்குறோன்றது வந்து முக்கியமாக சினிமாவாவது ஒரு இடத்துல நிறுத்திட்டு பார்க்குறாங்க, மறுநாள் பார்க்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த வெப் சீரிஸ் ஆரம்பித்து அது எப்பத்தனை எபிசோடு அன்றைக்கி பார்க்க முடியுமோ மேக்ஸிமம் பார்த்து முடிச்சுட்டு தான் தூங்குறதுன்ற மாதிரி ஒரு பழக்கம் கூட எனக்கு வீட்டுக்கு வீடு வந்துருச்சு. அந்த வகையில் குட் வைஃப் ஓப்பன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லா எபிசோடும் முடிச்சு தான் நிறுத்துவாங்கன்றது இந்த வெப் சீரிஸ் மேலே என்னுடைய நம்பிக்கை.
பிரில்லியன்ட். ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you once again. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you so much.
Thank you, thank you so much.
Thank you my dear media. Thank you.
Aari, actually நீங்கள் இன்னும் சொல்ல, நான் சொல்லாமா அந்த விஷயத்த சொல்லவா? ஸோ இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி நானே எனக்கே மறந்து போச்சு. பட் ஆரி வந்து நம்ம இந்த லுக் டெஸ்ட் டைமில் அவர் வந்து சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி வேற ஒரு வெப் சீரிஸ்னு சொல்லலாம். அதுக்கு ஆக்சுவலி நாங்கள் எங்களை ஆரி, நானும் ஐஸ்வர்யா ராஜேஷை வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நாங்கள் actually I think 1 or 2 days நம்ம ஷூட் பண்ணோம். பட் சில காரணத்துக்காக அது நடக்கலை. ஸோ நானும் அது மறந்துட்டேன். மறந்து we went on with our other projects and lives and everything. So இந்த லுக் டெஸ்ட் வரும்போது ஆரி வந்து சொன்னார், ஞாபகம் இருக்கா அந்த ஐ மீன் அந்த வெப் சீரீஸில் we were acting together. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஓ ஆமாம் இல்லை, ஆரியோட அந்த வெப் சீரீஸில் ஆக்ட் பண்ண வேண்டியது, பட் ஆக்ட் பண்ண முடியலை. ஆனால் இதில் ரொம்ப அருமையாக ரொம்ப நல்ல ஒரு character he's portrayed called Hari Deepak. அவங்க வந்து ஒரு லா ஃபர்மில் இருக்கக்கூடிய ஒரு லாயர். அண்ட் எப்படி தருணிகாவை வந்து அவரும் ஹெல்ப் பண்ணி how he pushes her forward, அப்படி ஒரு நல்ல ஒரு very very nice and very powerful strong கேரக்டரில் நடிச்சிருக்காரு. So it's wonderful working with you, Aari.
இந்த மாதிரி இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸே ஒரு படமும் ஒரு நாள் ரெண்டு நாள் நடிப்போம், வந்துடுவோம், அந்த மாதிரி இருக்குது. தொடர்ந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 டேஸ் வந்து இவங்களோட ட்ராவல் பண்ணுது. அது நானும் ரேவதி மேடம் சம்பத்தெல்லாம் போய் ராயர் மெஸ்ஸில் போய் காலையில் சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் அது ஒரு பரபரப்பான சோசியல் மீடியா நியூஸ் ஆச்சு. அந்த மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான நாட்கள், அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதே போல் வந்து production also look after ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க எல்லா விதத்துலேயும். நான் என்னோடய ஓன் ப்ரொடக்ஷன் மாதிரியே ஃபீல் பண்ணேன். இன்னொரு கம்பெனியில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணல. Thanks to producer and Hotstar. இது அதே மாதிரி இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் ரேவதி மேடம் அந்த கதையை சொல்லி எனக்கு சொல்லும்போது அப்புறம் தான் எனக்கு தெரியும், உள்ளே போனால் என்னன்னே தெரியும். இது வந்து ஒரு ரொம்ப வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு போய் சார் குட் ஒய்ஃப்ன்றது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீடுகளும் கொண்டாட போகிற ஒரு வெப் சீரிஸ் இது. வீட்டுக்கு வீடு எல்லா வீட்லேயும் வந்து குட் ஒய்ஃப் இருக்கும். அது நிச்சயமாக வந்து பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள வீடுகளில் கூட இது வந்து நிறைய மாற்றங்களை இந்த வெப் சீரிஸ் உருவாக்கி நிறைய அன்பை உருவாக்கும் இந்த வெப் சீரிஸ்ன்றது என்னோட நிச்சயமான நம்பிக்கை. என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.